விநாயகர் சதுர்த்தி நாம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான நாள். இந்த நாள்ல விநாயகரை நம்ம வீட்டுக்கு வரவழைச்சு அவருக்கு புடிச்ச மாதிரி பூஜை, நைவேத்தியம் எல்லாம் செஞ்சு அவரோட அருளை பெறுவோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவரை மனசார வேண்டிக்கிட்டா அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்ம வாழ்க்கையில எல்லா காரியங்களும் வெற்றியா நடக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவா விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசத்துல வரும். ஆனா இந்த வருஷம் ஒரு சின்ன குழப்பம். விநாயகர் சதுர்த்திய ஆகஸ்ட் 26ஆம் தேதி கொண்டாடுறதா இல்ல ஆகஸ்ட் 27ஆம் தேதி கொண்டாடுறதான்னு நிறைய பேர் கேக்குறாங்க. பஞ்சாங்கப்படி ஆகஸ்ட் 26ஆம் தேதி மதியம் 2:22 மணிக்கு சதுர்த்தி திதி ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 மணி வரை நீடிக்கிறது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலைதான் சூரிய உதய நேரத்துல சதுர்த்தி திதி இருக்கு. தேய்பிறை சதுர்த்தி, அதாவது சங்கடஹர சதுர்த்திக்கு மட்டும்தான் சந்திர உதய நேரம் முக்கியம். ஆனா விநாயகர் சதுர்த்திங்கிறது வளர்பிறை சதுர்த்தி. இதுக்கு சூரிய உதய நேரத்துல திதி இருக்கிற நாளே சரி. அதனால இந்த வருஷம் நம்ம விநாயகர் சதுர்த்தியை ஆகஸ்ட் 27ஆம் தேதி கொண்டாடலாம். அப்படி ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகரை வழிபட சரியான நேரம் எதுன்னு பார்த்தா காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி 40 நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துக்குள்ள விநாயகரை வழிபட்டு முடிச்சிடலாம். மாலை நேரத்துல சதுர்த்தி திதி இருக்காது. ஒருவேளை நீங்க சாயங்காலம் பூஜை செய்யற வழக்கம் உள்ளவங்கன்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலையில தாராளமா பூஜை பண்ணலாம். வட மாநிலங்கள்ல விநாயகர் சதுர்த்தி 10 நாள் விழாவா கொண்டாடுவாங்க. அதனால அன்னைக்கு வழிபடுறதுல எந்த தப்பும் இல்ல. நம்ம எல்லாருக்கும் எல்லா காரியங்களும் தடையில்லாம நடக்கணும்னு விநாயகரை வேண்டிக்கலாம்.